மல்லி, மணி என்ன ஆகுது? இன்னும் தூங்காம என்னம்மா பண்ணிட்டு இருக்க? போய் படுமா.
படுத்தா எனக்கு தூக்கம் வராதுப்பா. நாளைக்கு என்ன நடக்கும்னு மனசு இப்பவே படபடன்னு இருக்கு.
நாளைக்கு விஷயத்த நாளைக்கு பார்த்துக்கலாம்.
என்னப்பா இவ்ளோ சாதாரணமா சொல்ற? நாளைக்கு என் வாழ்க்கையிலேயே முக்கியமான நாள்பா. நாளைக்கு மாமா எடுக்கிற முடிவுதான் என் வாழ்க்கையே தீர்மானிக்க போகுது. உனக்கு தெரியும் தானே?
ஏம்மா, நாளைக்கு என்ன நடக்குங்கிறத ஆண்டவன் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டான். நீயும் நானும் எதையும் மாத்திர முடியாது.
என்னப்பா பேச்சு ஒரு மாதிரி போகுது?
எந்த மாதிரி இல்லைம்மா. அவனுக்கு எது நியாயம்னு படுதோ, எது அவன் மனசுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த முடிவை அவன் எடுக்க போகிறான். இதில் நான் என்ன பேசி என்ன பிரயோஜனம்?
எது என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, நாளைக்கு நீ என் கூட வரணும். என் மாமனுக்கு அந்த ஐஸ்வர்யா 24 மணி நேரம் கெடு வச்சுட்டு போயிருக்காப்பா. நீங்களும் தானே பாத்தீங்க அவ எப்படி என் மாமனை மிரட்டினான்னு. நிச்சயம் மாமன் அவளுக்கு பயந்துகிட்டு அவ கூட போறதுக்கு தானே முடிவெடுப்பாரு. நாம விடக்கூடாதுப்பா, தடுத்தே ஆகணும். அதுக்கு தான் துணைக்கு என் கூட நீங்க வாங்கன்னு உங்களை கூப்பிடுறேன்.
என்னை மன்னிச்சிருமா, நாளைக்கு என்னால் உன் கூட வர முடியாது. நான் வரவும் மாட்டேன்.
என்னப்பா இப்படி சொல்ற?
நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன். அவன் அந்த ஐஸ்வர்யா பொண்ணை விரும்பி காதலிச்சு அவ கழுத்தில் தாலியும் கட்டிட்டான். அவன் அந்த பொண்ணோட வாழ்றதுதாம்மா நியாயம். இதை பற்றி ஏற்கனவே உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன். ஆனால் இன்னும் நீ இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படிம்மா? ஆனால் அவனுக்கு அந்த மாதிரி அபிப்பிராயம் உன் மேலே இல்லைம்மா. அப்படி இருக்கும்போது ஒருவேளை நீ குடும்பமே நடத்தினாலும் அதில் சந்தோஷம் இருக்குமாம்மா? ம், வேண்டாம், விட்டுரு. அவனாவது அவன் இஷ்டப்பட்டவளோட நிம்மதியாக இருக்கட்டும்.
அப்படியெல்லாம் என் மாமனை அவளோட விட்டுற முடியாதுப்பா. மாமன் ஒருவேளை அப்படி முடிவெடுத்துட்டா நீங்க ஏத்துக்கலாம், நான் ஏத்துக்க மாட்டேன். என்னால அது முடியாதுப்பா.
ஏன் முடியாது? எல்லாமே முடியும்.
உன்ன மாதிரி தான் நானும் புடிவாதமாக வைராக்கியமாக இருந்தேன். இன்னைக்கு நான் மாறல.
நான் மாற மாட்டேன்ப்பா. சின்ன வயசுல இருந்து என் மாமன் தான் என் புருஷன்னு சொல்லி சொல்லி வளர்த்தீங்க. இப்போ மனச மாத்திக்கோனா எப்படிப்பா? என்னால என் மனச மாத்திக்க முடியாதுப்பா. புருஷங்கிறவன் என்ன பொம்மையா? இந்த பொம்மை இல்லைனா இன்னொரு பொம்மை கூட வாழ்றதுக்கு. என் மாமனை ஐஸ்வர்யாவுக்கு விட்டு தர மனநிலைமையிலே நான் இல்லப்பா. நான் மாமன் கிட்ட சொன்னதுதான். மாமன் நாளைக்கு என் கூட வராட்டி மாமனை கொன்னுட்டு நானும் செத்துருவேன். நாளைக்கு இது நடக்கதான்ப்பா போகுது.
மல்லி, சும்மா சும்மா இப்படி மிரட்டாத. முதல்லலாம் நான் செத்துருவேன் செத்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு என்னைய கொன்றுவேன்னு சொன்னேன். இப்போ மாப்பிள்ளைய. ஒரு பொண்ணு பேசுகிற பேச்சாமா இதெல்லாம்? முதல்ல இப்படி பேசுறத நிறுத்து.
முடிவா கேக்குறேன், நாளைக்கு நீ என் கூட வருவியா மாட்டியா?
வந்தாலும் மாப்பிள்ளை முடிவுக்கு எதிராக நான் பேச போறதில்ல. அப்புறம் எதுக்கு நான் வரணும்? கோயிலில் அந்த ஐஸ்வர்யா பொண்ணு அவ்வளோ பேசுனதுக்கப்புறம் நான் அவளுக்கு எதிராக நிற்க முடியாதுமா. நீயும் நாளைக்கு மாப்பிள்ளை எந்த முடிவு எடுத்தாலும் அதை சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேரு.
அத நீங்க சொல்லாதீங்க. வர முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? விடுங்க. என் வாழ்க்கைய பாத்துக்க எனக்கு தெரியும். வீட்டுக்கு வந்தா மாமனோட தான் நான் திரும்பி வருவேன். மாமனை எப்படி கூட்டிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும்.